கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய ஜீவ வார்த்தையாக 1 பேதுருவின் புத்தகம் 4வது அதிகாரம் வசனம் 1 வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். இப்படி இருக்க, கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். ஒரு அருமையான வசனத்தை நான் வாசிக்க கேட்டோம். நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நாம் இயேசுவோடு எப்படி இணைந்து வாழ வேண்டும் என்று நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். கிறிஸ்து எனக்காக உங்களுக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அந்த சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். எதற்காக அவர் மாம்சத்திலே பாடுபட்டார் பிரியமானவர்களே? நானும் நீங்களும் ரட்சிப்பை அடைவதற்காக, இழந்து போன அந்த ஜீவனை, நித்திய ஜீவனை நாம் பெறும்படியாக தன்னுடைய ஜீவனே அந்த கல்வாரி சிலுவையில் கொடுப்பதற்கு அவர் எவ்வளோ பாடுபட்டார். ரட்சிப்பை நமக்கு வாங்கி தருவதற்கு அவர் எவ்வளோ பாடுபட்டார். அந்த சிந்தை எனக்கும் உங்களுக்கும் வேண்டும். அதை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள் என்று இங்கே தேவன் சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, அவர் நமக்கு தந்த ரட்சிப்பை நாம் பெறும்படியாக, அந்த நித்திய ஜீவனை நாம் பெறும்படியாக நானும் நீங்களும் இன்னைக்கு நம்முடைய மாம்சத்தில் நாம் பாடுபடுகிறோமா? ஆவிக்குரிய ஜீவத்தில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொரு நாளும் பாடுபட வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும், நேரங்களை இழக்க வேண்டும், நேரங்களை ஒதுக்க வேண்டும். ஜெபிப்பதற்கு, வேதத்தை வாசிப்பதற்கு, ஊழியம் செய்வதற்கு, இயேசு கிறிஸ்துவை நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு நாம் பாடுபடணும். இல்லாவிட்டால் நாம் நித்திய ஜீவனை பெற முடியாது. நானும் நீங்களும் கெட்டு போகக்கூடாது என்பதற்காக, அந்த பரலோக வாழ்வை காண்பதற்காக, இந்த மனுக்குலத்தை அவர் காப்பாற்றுவதற்காக, மரணத்தின் சாபத்தை முறிப்பதற்காக பிரியமானவர்களே, இந்த கல்வாரி சிலுவையில் அவர் எவ்வளோ பாடுபட்டார். அதே போல நம்ம அனுதின வாழ்க்கையில நாம் பாடுபடுகிறோமா? ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வளர்ச்சி அடைவதற்கு நாம் பாடுபடுகிறோமா? இந்த காலை நேரத்தில் சிந்தித்து பாருங்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையை முன்னேறுவதற்கு, ஒரு வியாபாரத்தை பெருக்குவதற்கு, எதிர்காலத்தை ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அமைப்பதற்கு நாம் எவ்வளோ பாடுபடுகிறோம். பகலும் இரவும் பாடுபடுகிறோம். இந்த உலகத்தின் சந்தோஷங்களை அனுபவிப்பதற்காக எவ்வளோ முயற்சி பண்ணுகிறோம். ஆனால் இதை காட்டிலும் என்றைக்கும் நிரந்தரமான சந்தோஷம் தரக்கூடிய பிரியமானவர்களே, அந்த நித்திய வாழ்க்கையை பெறுவதற்காக நாம் எந்த அளவுக்கு நாம் பாடுபடுகிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஜெபிப்பதற்கு நேரத்தை ஒதுக்குங்கள். முழங்காலில் நில்லுங்கள். வேதத்தை தியானம் செய்யுங்கள். வேதத்தை அதிகமாய் படிங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அறிகிறத நித்திய ஜீவன். நாம் எப்படி இயேசுவோடு இணைந்து வாழ முடியும்? நாம் அவரை அறிந்து கொள்ள முடியும். அவரை அறிந்து கொள்ளவிட்டால், அவரை புரிந்து கொள்ளவிட்டால் நாம் இயேசுவோடு இணைந்து வாழ முடியாது. ஒரு நாளும் கிறிஸ்துவ வாழ்க்கையிலே இயேசுவோடு இணைந்து காணப்படுவதற்கு நாம் எவ்வளோ தடைகள் வரலாம், எவ்வளோ போராட்டங்கள் வரலாம், எல்லாவற்றையும் நாம் எதிர்த்து பாடுபட்டு அவரோடு கூட இணைந்து வாழ்வோம் ஒவ்வொரு நாளும். அப்பொழுது அந்த பரம கானானை தேவன் உங்களுக்கு தருவாராக. நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்திக் கொள்கிறோம் சாமி. அப்பா பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. கிருபையுள்ளவரே, இரக்கமுள்ளவரே, இந்த செய்தி கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நீ எங்களுக்காக அந்த கல்வாரி சிலுவையிலே பாடுபட்டீர். எதற்காக? நாங்கள் ரட்சிப்பை அடைய வேண்டும் என்பதற்காக, அந்த பரலோகத்து உம்மோடு கூட வாழ வேண்டும் என்பதற்காக நீ பாடுபட்டீர். அதே போல நாங்களும் அந்த ரட்சிப்பை அடைவதற்காக நாம் பாடுபட வேண்டும் ஆண்டவரே. ஒரு நாள் பாடுபட வேண்டும். இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எல்லா தீமைக்கு விலக்கி பாதுகாத்து ஆவிக்குரிய ஜீவிதத்திலே முன்னேற்றம் அடைவதற்காக ஒவ்வொரு நாளும் பாடுபட கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.